ஓம் சாய்ராம். சாய்பாபா என்னை ஷிரடி கூப்பிட மாட்டியா, நான் வந்து உன்னை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஏங்கின ஒரு பக்தருக்கு சாய்பாபா செய்த ஒரு மிகப்பெரிய அற்புதத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை அவங்களே அழகாக ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ அதை நம்ம கேட்கலாம்.
ஓம் சாய்ராம், ஸ்ரீ மாத்ரே நமக. Ulagaalum Saibaba spiritual YouTube channel மெய்யன்பர்களுக்கு வணக்கம். என் பேர் கார்த்திங்க, நான் கோயம்புத்தூர்லேருந்து. இந்த இடத்துல நான் ஒரு மிராக்கிள் ஷேர் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். பாபாவுடைய டிவோட்டிஸ் யாராக இருந்தாலும் சரி, இல்லை பாபாவை புதுசாக ஒர்ஷிப் பண்ணுறாங்க அப்படின்னாலும் நம்ம அடிக்கடி ஒரு சொல்லாடல் வந்து பயன்படுத்துவோம். அது சாய் சத்சரிதத்துலேயும் இருக்குது. என்ன அப்படின்னா, தன்னோட பக்தன் எவ்வளோ தொலைவில் இருந்தாலும் அவனோட சிட்டுக்குருவியோட காலில் நூலை கட்டி இழுக்கிறது போல் என்னோட இடத்துக்கு நான் கூப்பிட்டுருவேன் அப்படின்னு சொல்லி பாபா சொன்னதா. ஸோ இது எல்லாத்துடைய வாழ்க்கையிலையும், அதாவது சாய் டிவோட்டிஸுடைய வாழ்க்கையிலையும் பரிச்சயமாயிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன், நினைக்கிறேன். இது என்னோட லைஃப்லேயும் வந்து பாபா இப்படி ஒரு மிராக்கிள் பண்ணுவாரா அப்படின்லாம் நான் ஒரு நாளும் கனவுல கூட நினச்சதில்லை. பட் அப்படி ஒரு மிராக்கிள் வந்து பாபா பண்ணி என்னை ஷிரடிக்கு கூப்பிட்டாங்க. எனக்கு வந்து அந்த மிராக்கிள்லாம் நடக்கும்போது என்ன பேசுறதுன்னு தெரியலை. அந்த மிராக்கிளுக்கெல்லாம் எவிடன்ஸாக என் கண்ணீர் மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ அந்த மிராக்கிளை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு அப்படின்னு ஆசைப்பட்றேன். ஒரு ஃபோர் இயர்ஸ் பேக் நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் பாபாவோட டிவோட்டி ஆகிட்டு ஒரு டூ இயர்ஸ் கம்ப்ளீட் ஆக போக போகுது அந்த ஒரு சுச்சுவேஷன். அப்போ நான் பாபாட்ட கேட்குறேன், பாபா எனக்கு ஷிரடி வரணும்னு ஆசையாக இருக்குது, என்னை சுற்றி உள்ள டிவோட்டிஸ் எல்லாம் ஷிரடி வராங்க, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஆசையாக இருக்குது, ஒரு முறையாவது உன்னை ஷிரடி வந்து பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது, இந்த வாய்ப்பை மட்டும் எனக்கு எப்படியாவது கொடுப்பியா? அப்படியே நீ கொடுத்தாலும் என்கிட்ட அமௌண்ட்டும் இல்லை, அந்த அந்த சுச்சுவேஷனும் எனக்கு இல்லை, பட் பார்க்கலாம், அந்த அந்த ஒரு வாய்ப்பை நீ எனக்கு கொடுப்பேன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாபாட்ட பேசி, எப்போவுமே இது இந்த உரையாடல் பாபாட்ட இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பட் நான் வந்து ஒரு நாளும் பாபாட்ட போயிட்டு எனக்கு மிராக்கிள் பண்ணுங்க அப்படின்னு டிமாண்ட் பண்ணதெல்லாம் கிடையாது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நான் பாபாட்ட பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு நாள் நான் பஸ்ஸில் போயிட்டே இருக்கேன் காலேஜ்க்கு. இது வந்து ஒரு மூணு நாளில் நடந்த ஒரு நிகழ்வு. பஸ்ஸில் போயிட்டே இருக்கேன், எனக்கு வந்து ஒரு தாட் வருது. என்னன்னா, அதில் வந்து பாபா என்கிட்ட பேசுகிற மாதிரி அதில் சொல்கிறாங்க, நீ இந்த வருஷம் ஷிரடி வருவ, நீ ஷிரடி வர்றதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் நான் பண்ணிட்டேன், நீ ஷிரடி வா, உனக்கு நான் என்னோட பிளெஸிங்ஸ் எல்லாம் நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபா சொல்கிற மாதிரி அந்த கோட் வந்து எனக்கு வந்துருந்துச்சு. நான் என்ன நினச்சேன்னா, இது நிறைய பேர் பார்க்குறாங்க, ஸோ அவங்களுக்கான கோட்டாக இருக்கும், அதனால இதை வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை அதை இக்னோர் பண்ணிட்டேன். ஏன்னா ஏற்கனவே நம்ம ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம், இது நான் இதை நம்ம படிச்சது நடக்கலை அப்படின்னா அது இன்னும் நம்மளை ஹர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை அப்படியே விட்டுட்டேன். அடுத்த நாள் வந்து கோயம்புத்தூர் பீளமேட்டில் இருக்கக்கூடிய ஆனந்த சாய் மந்திருக்கு நான் போயிட்டு பாபாட்ட ப்ரேயர் பண்ணிட்டு வெளியே வரும்போது அங்கே இருக்க ஒரு சர்வீஸ் பண்ணுற ஒரு அண்ணா வந்துட்டு என்கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அவங்க ஷிரடி ஜேர்னி பற்றி பேசிகிட்டே இருந்தாங்க.
அப்போ வந்து நான் எனக்கும் ஷிரடி போகணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது வெளியே ஒரு பாபா இருப்பார், துவாரகமாய் பாபா இருப்பார். அவரை பார்த்து இவர் திட்டினாரு, தம்பி ஆசைப்படுறானே ஏன் ஷிரடி கூப்பிட மாட்டீங்களா, சீக்கிரம் கூப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி அவரும் சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து எனக்கு ஒரு கால் வருது, ஒரு டிவோட்டிகிட்ட இருந்து. அவங்க தான் என்னோட குரு அப்படின்னு கூட சொல்லலாம் பாபா டிவோஷனில். ஸோ அவங்க எனக்கு கால் பண்ணிட்டு, கார்த்தி நீ வந்து ஷிரடிக்கு நம்மளாம் போகலாம், நீ வந்து சென்னை வந்துரு, சென்னையிலேருந்து நம்ம ஷிரடி போகலாம், இதுதான் டேட்டு அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லிட்டாங்க. எனக்கு ஒன்றுமே புரியலை. நான் சொல்கிறேன், இல்லைம்மா என்கிட்ட வந்து அமௌண்ட்டெல்லாம் அவ்வளோக்கு இல்லை, என் ஃபேமிலி அலோவ் பண்ணுமான்னு எனக்கு தெரியல, because என் ஃபேமிலியில் யாரும் பாபாவோட டிவோட்டிஸ் கிடையாது, நான் மட்டும்தான். ஏன்னா நான் பாபா வழிபட ஆரம்பிக்கும் போது I got lots and lots of criticism, why are you worship Baba அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால நான் ரொம்ப யோசிச்சுட்டு ஓகேம்மா அப்படின்னு நான் ஓகே நான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் என் அம்மாட்ட கால் பண்ணி கேட்டதும் என் அம்மா வந்து ஓகே நீ போயிட்டு வா, ஷிரடி போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த மிராக்கிளுக்கு வந்து எவிடன்ஸாக என்னோட கண்ணீர் மட்டும்தான் இருந்துச்சே தவிர்த்து அந்த இடத்துல என்ன பேசுறது, என்ன மாதிரி எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. உடனே பாபாட்ட, பாபா நான் இப்படிலாம் நீ மிராக்கிள் பண்ணுவியா அப்படிங்கிற கேள்வி மட்டும்தான் என்கிட்ட அவர்கிட்ட வைக்கணும்னு தோணுச்சே தவிர்த்து எனக்கு நன்றி சொல்லணும் இல்லை அது எப்படி அதை அந்த மொமெண்ட்டை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கு சத்தியமாக தெரியல. இப்போ வரைக்கும் அந்த மொமெண்ட்டை வந்து நான் நினச்சி நினச்சி ஒவ்வொரு நாளும் டவுனாக இருக்கும் போதெல்லாம் அதை நினச்சி என்ன நானே மோட்டிவேட் பண்ணிப்பேன். ஓகே பாபா நம்ம கூட தான் இருக்காங்க, நம்ம பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களும் அவர் பார்த்துக்கிட்டே இருக்காரு அப்படிங்கிறது. ஸோ அதே மாதிரி ஷிரடி போகிறோம், பாபாவை பார்க்குறோம். அங்கே போய் பாபாவை பார்த்தா அவர்கிட்ட என்ன பேசணும், என்ன பிரார்த்தனை வைக்கணும், ஆஹ் ஒன்றுமே தெரியலை. உண்மையாலுமே ஷிரடி வந்து ஹெவன், அது வந்து சொர்க்கம். எந்த பக்கம் திரும்பினாலும் பூஜைகள், எந்த பக்கம் திரும்பினாலும் ஆரவாரங்கள், கொண்டாட்டங்கள், ஆஹ் மக்கள் கலகலன்னு அங்கே இங்கேயும் உற்சாகத்தோட இருக்கிறது எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ரம்மியமான காட்சியாக இருந்துச்சு ஷிரடி. பாபா சொல்லுவார் இல்லையா, ஆஹ் இந்த ஷிரடியை ஒரு நாள் உலகமே திரும்பி பார்க்கும் அப்படின்னு. அது பாபா சொன்னதை செஞ்சிட்டாரு. அதே மாதிரி தன்னோட பக்தர்களை எப்படிலாம் அவர் அந்த இடத்துக்கு கூப்பிடுவாரு அப்படிங்கிறதையும் என் லைஃப்ல பண்ணி காட்டியிருக்காரு. ஸோ அதே வருஷம் நான் ரெண்டு டைம் ஷிரடி போயிட்டு வந்தேன். அங்கே போனதுக்கு என் கண்ணீர் மட்டும்தான் சாட்சி. ஆஹ் ஏன்னா அங்கே போய் நின்றுட்டு எனக்கு பாபாட்ட என்ன பிரார்த்தனை வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தோணவே இல்லை. பாபா இருக்காரு, நம்ம கூடவே இருக்காரு, நம்ம என்ன பிரார்த்தனை வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஆஹ் தேவை கிடையாது, அவருக்கு எல்லாமே தெரியும். ஒரு குருவா ஆஹ் எனக்கு அவர் தாத்தா, ஸோ தாத்தாவா இருந்து என்னை வழி நடத்துவார் அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும்தான் அந்த இடத்துல இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ நம்ம கிட்ட எவ்வளோ பணம் வேணா இருக்கலாம் சாய், பணம் இருக்கலாம், எல்லா வசதிகளுமே இருக்கலாம், பட் பாபா நினைக்கணும் அந்த இடத்துல நீங்க வரணும் அப்படிங்கிறது பாபா நினைச்சா மட்டுமே அந்த இடத்துக்கு போயிட்டு வர முடியும். பாபாவோட கிரேஸ் இல்லை அப்படின்னா, பாபாவோட பிளெஸிங்ஸ் இல்லைன்னா நம்மளாம் ஒண்ணுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு இந்த மிராக்கிள் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களையும் பாபா ஒரு நாள் ஷிரடிக்கு கூப்பிடுவாங்க. புது டிவோட்டிஸ் நீங்கள்லாம் ஷிரடிக்கு போய் பாபாவை பார்த்து ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஜெய் சாய்ராம், அல்லா மாலிக்.